தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, தேர்வு எண் நாற்பத்தி ஒன்பது, அலகு ஒன்பது, நாட்டுப்புறவியல்ல உட்தலைப்பான பழமொழிகள் மற்றும் விடுகதைகள். நேற்று வினாக்கள் எடுத்திருந்தோம், பார்த்தீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. இன்னும் கூடுதலாகவும் எல்லாமே கமெண்ட்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி பத்து வினாக்களில் வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, மனிதனின் மூதறிவிலிருந்து தோன்றியது பழமொழி. கூற்று இரண்டு, பழ என்பது தொன்மையையும் மொழி என்பது வாய்மொழி அமைப்பாக இருந்ததையும் உணர்த்தும். விடை குறிப்பு பாருங்க. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. வினாயன் இரண்டு, நுண்மையும் சுருக்கமும் ஒளி உடைமையும் என்மையும் என்றிவை விளங்கத் தோன்றி குறித்த பொருளை முடித்தற்கு வருவும் ஏது முதலிய முதுமொழி என்ப. இது என்னோட கூற்று. தொல்காப்பியம், பழமொழி நானூறு, நன்னூல், வீரசோழியம். வினாயன் மூன்று, கூற்று ஒன்று, ஒரு பழமொழியில் குறைந்தது மூன்று சொல்லாவது இருக்க வேண்டும். கூற்று இரண்டு கூற்று இரண்டு முதன்மை பகுதி முடிக்கும் பகுதி என இரு பகுதி அமைந்திருக்கும். கூட் விடை குறிப்பு பாருங்க. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. வினாயன் நான்கு, குறிப்புகள் சரியானவற்றை தேர்க. பழமொழி உடன்பாடு, எதிர்மறை என்ற இரண்டு அமைப்பிலும் இருக்கும். இரண்டு, பண்ணையார் வீட்டில் மாட்டை வாங்கு, ஏழை வீட்டில் பெண்ணை எடு என்பது எதிர்மறை தன்மை உடையது. மூன்று, பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான். இது உடன்பாடு வாக்கிய உடன்பாடு தன்மை கொண்டது. இதில் எதுன்னு சரின்னு பாருங்கள். சரியானவற்றை ஒன்று சரி, இரண்டு சரி, மூன்று சரி, ஒன்று இரண்டு மூன்று சரி. இதில் எதுன்னு பாருங்க விடை. வினாயன் ஐந்து, தென்னை வச்சவன் தின்னுட்டு சாவான், பனை வச்சவன் பார்த்து விட்டு சாவான். இது எவ்வகை பழமொழி? பொருள் வகை, பயன்பாட்டு வகை, அளவு வகை, எதிர்மறை வகை. வினாயன் ஆறு, பிசி, புதிர், நொடி, சொலவடை என்றெல்லாம் அழைக்கப்படுவது எது? பழமொழி, பழமொழி, வாய்மொழி இலக்கியம், விடுகதை, இவற்றுள் எதுவும் இல்லை. வினாயன் ஏழு, பரட்டத்தலை பெண்ணுக்கு பவளம்போல் மகள். இதுக்கான விடுகதை பாருங்கள். மாதுளம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், பேரிச்சைப்பழம். வினாயன் எட்டு பொறுத்துக. மாடு கிடக்குது வினாயன் எட்டு பொறுத்துக. மாடு கிடக்குது கயிறு மேயுது, ஊருக்கெல்லாம் ஒரே துப்பட்டி, கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும், கையுண்டு காலில்லை. இதற்கு இணையான விடை குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அத்தி, சட்டை, பூசணி, கொடிவானம் என சரியாக பொருத்துங்க. வினாயன் ஒன்பது, ஊமையாக அமையும் விடுகதை, ஊகித்து துணியும் விடுகதை என இரண்டு வகையாக்கி கூறியவர் யார்? தொல்காப்பியர், பவனந்தி முனிவர், தண்டி, இவர்களுள் எவரும் இல்லை. வினாயன் பத்து, விடுகதையில் விடு கமா கதை முறையே பொருள் கூறுக. அறியப்பட வேண்டியது கமா சொல், விடுவிக்கப்பட வேண்டியது கமா சொல், அறியப்பட வேண்டியது கமா கதை சுருக்கம், விடுவிக்கப்பட வேண்டியது கமா கதை சுருக்கம். இதுக்கான விடையை தேருங்க. பத்து வினாக்களும் சொல்லியாச்சு. விடைகள் குறிச்சிருப்பீங்க நம்புகிறோம். விடை எவ்வளோ என்பது சரி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வினாயன் ஒன்றுக்கான விடை. கூற்று ஒன்று, மனிதனின் மூதறிவிலிருந்து தோன்றியது பழமொழி. இந்த கூற்று சரிதான். கூற்று இரண்டு, பல என்பது தொன்மையையும் மொழி என்பது வாய்மொழி அமைப்பாக இருந்ததையும் உணர்த்தும். அப்போ இதுவும் சரிதான். அப்போ விடை குறிப்பு இரண்டும் சரி. நெடில் ஆ. வினாயன் இரண்டு, நுண்மையும் சுருக்கமும் ஒளிவுடைமையும் எண்மையும் என்றிவை விளங்கத் தோன்றி குறித்த பொருளை முடித்தற்கு வரும் ஏது முதலிய முதலி முதுமொழி என்ப. இது என்னோட நூற்பான்னா தொல்காப்பியத்தோட நூற்பா. விடை குறிப்பு ஆ. வினாயன் மூன்று, கூற்று ஒன்று, ஒரு பழமொழியில் குறைந்தது மூன்று சொல்லாவது இருக்க வேண்டும். இது கிடையாதுங்க, இது தவறு. ஒரு பழமொழியில் குறைந்தது இரண்டு சொல் இருந்தால் போதும். அப்போ கூற்று ஒன்று தவறு. கூற்று இரண்டு பார்த்தீங்க அப்படின்னா முதன்மை பகுதி முடிக்கும் பகுதி என இரு பகுதி இருக்கணும். இது சரிதான். அப்போ கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. விடை குறிப்பு குறில் இ. வினாயன் நான்கு, குறிப்புகள் சரியானவற்றை தேர்கணும். பழமொழி உடன்பாடு எதிர்மறை என இரண்டு அமைப்பிலும் இருக்கும். இது சரிதான். உடன்பாட்டு பழமொழி, எதிர்மறை பழமொழி குறிப்பிடுவாங்க. இரண்டு, பண்ணையார் வீட்டில் மாட்டை வாங்கு, எதிர் ஏழை வீட்டில் பெண்ணை எடு என்பது எதிர்மறை பழமொழி கிடையாது, உடன்பாடு பழமொழி. அப்போ அது தவறு. பல மரம் கண்ட தச்சன் ஒரு மர ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான் என்பதும் இது உடன்பாட்டு பழமொழி கிடையாது, எதிர்மறை பழமொழி. அப்போ விடை குறிப்பு ஒன்று மட்டும்தான் சரி. அப்போ ஆ ஒன்று சரி. வினாயன் ஐந்து, தென்னை வச்சவன் தின்னுட்டு சாவான், பனை வச்சவன் பார்த்து விட்டு சாவான் என்பது பயன்பாட்டு வகையை சார்ந்தது. பழமொழியை மூன்று வகையாக பிரிக்கலாம். பொருள் வகை, பயன்பாட்டு வகை, அளவு வகைன்னு சொல்லி பிரிப்பாங்க. அதில் இந்த விடை என்ன, இந்த தென்னை வச்சவன் தின்னுட்டு சாவான், பனை வச்சவன் பார்த்துட்டு சாவான் என்பது பயன்பாட்டு வகையை சார்ந்தது. நெடில் ஆ. எதிர்மகை வகை என்ற பழமொழியே இங்கே கிடையாது. சரி. வினய வினாயன் ஆறு, பிசி, புதிர், நொடி, சொலவடை, வெடின்லாம் சொல்லுவாங்க என்றெல்லாம் அழைக்கப்படுவது என்ன? விடுகதை, குறில் ஈ. வினாயன் ஏழு, பரட்டத்தலை பெண்ணுக்கு பவளம்போல் மகள், மாதுளம்பழம்.
வினாயன் எட்டு பொறுத்துக. மாடு கிடக்குது கயிறு மேயுது. மாடு கிடக்குது கயிறு மேயுது பூசணிக்கொடி. ஊருக்கெல்லாம் ஒரே துப்பட்டி வானம். இன்னொன்று கேள்வி இதை ஒட்டியே இருக்கும். ஊருக்கெல்லாம் ஒரு விளக்கு சூரியன் குறிப்பிடுவாங்க. அப்போ ஊருக்கெல்லாம் ஒரே துப்பட்டி வானம். நான்கு. கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும் அத்தி. அத்தான் அத்தி பூத்தார் போல இன்னொரு பழமொழி குறிப்பிடுவாங்க. கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும் அத்தி. அப்போ மூன்று நான்கு ஒன்று. கை உண்டு காலில்லை நமக்கு தெரிஞ்சது சட்டை. அப்போ விடை குறிப்பு மூன்று நான்கு ஒன்று இரண்டு நெடில் ஈ. வினாயன் ஒன்பது. ஊமையாக அமையும் விடுகதை, ஊகித்து துணியும் விடுகதை என இரண்டு வகையாக்கி கூறியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர் தாங்க. வினாயன் பத்து. விடுகதையில் விடு கதை முதலிய பொருள் கூறுக, முறையே பொருள் கூறுக. விடு என்பது விடுவிக்கப்பட வேண்டியது, கதை என்பது சொல். அப்போ விடை குறிப்பு நெடில் ஆ. பத்துக்குமான எத்தனை விடைகள் என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நாளை தேர்வுக்கு நன்கு படிங்க. நன்றி, வணக்கம்.